பெருமாளின் கையில் இருக்கும் மகாலட்சுமி சங்கு, ஐஸ்வர்ய சங்குன்னு இந்த சங்குக்கு பேர். இந்த மாதிரி அற்புதமான சங்கு வகைகளை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடும் போது பணத்தட்டுப்பாடுங்கிற பிரச்சனைக்கே இடம் இருக்காது. சங்கு மட்டும் கொடுக்காம ஒவ்வொரு பொருளையுமே அதுக்கான வழிமுறைகளோட செட்டோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். அற்புத சக்தி கொண்ட மகாலட்சுமி சங்கை பித்தளை சங்கு வடிவ தட்டில் பிரதிஷ்டை பண்ணுறோம். கடன் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இந்த மாதிரி சங்குகள் வீட்டில் இருக்கும்போது வராது. வாழ்வை கோபுரம் போல உயர்த்தும் மோத்தி சங்கு, சுழல் வடிவ சக்கரம் கொண்ட கோமதி சங்கு, எந்த சூழ்நிலையிலையும் நம்மளை கைவிடாது இந்த கோமதி சங்கு. அபிஷேக சங்கு ஒன்றையும் பிரதிஷ்டை பண்ணுறோம். ஆமை சங்கு பெரிய சைஸு, இந்த சைஸ்லாம் எங்கேயுமே வெளியில் கிடைக்காது. பூஜைக்கு ஏற்ற அற்புதமான சக்தி கொண்ட ஆமை சங்கு. மதர் ஆஃப் கோமதின்னு சொல்லப்படுற குபேரனுக்குரிய குபேர சங்கு. 3 மெட்டல் பூக்களையும் 5 குபேர காசுகளையும் சங்குக்குள்ளேயே பிரதிஷ்டை பண்ணுறோம். சங்கு எப்போவுமே வீட்டில் எம்டியாக இருக்கக்கூடாது. நீர்லேயோ புஷ்பத்துலேயோ இந்த மாதிரி காசுகளாலேயோ எதுலேயோ சங்கை நிரப்பி வைக்கணும், காலியாக இருக்கக்கூடாது. குட்டி குட்டி 108 மகாலட்சுமி சங்குகள், ரொம்ப பவர்ஃபுல்லான சங்கு இது. அர்ச்சனைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சிறிய கோமதி சக்கரங்கள் 7, சின்னதாக இருந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல்லான கோமதி. குபேரலக்ஷ்மி சிறிய படியில் நம்மளோட ஆசைகள் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கும் குன்றின் மணியும் தாமரை மணி விதைகள் மூன்றையும் நிரப்பி வச்சிருக்கோம். நகுநாரியல் என்ற அம்பாளுக்கு மிகவும் பிடித்த குட்டி தேங்காய் ஒன்றையும் வைக்கிறோம். ஒரு பேக்கெட் சஞ்சீவி மூலிகை, காஞ்சி சருகான சஞ்சீவி புல் மேலே ஒரே ஒரு துளி தண்ணி பட்ட உடனே அது அப்படியே உயிர் துடிக்க ஆரம்பிக்கும். நீங்களுமே வீட்டில் வாங்கி செக் பண்ணலாம். கணபதி மூலிகைனும் இந்த சஞ்சீவிக்கு பேர் இருக்குது. அழிவில்லாத சஞ்சீவி மூலிகையை பூஜை அறையிலையோ பணப்பொட்டிலையோ பீரோலையோ வைக்கிறது அழிவில்லாத தங்கு தடை இல்லாத பணவரவை கொடுக்கும் என்பது நம்பிக்கை. மிக அபூர்வமான மூலிகை இது. உடல்நலம் சரியில்லாதவர்கள் தாயத்தாவும் அணிந்து கொள்ளலாம். அது எப்படி துடிக்குது பாருங்க. இந்த சஞ்சீவி மூலிகை ஒரு பேக்கெட் இந்த செட்டு கூடவே வந்துடும். இந்த சஞ்சீவியை போட்டு வைக்கிறதுக்காக சங்கிலே செய்த அழகான குங்கும சிமிழ் ஒன்று. இந்த ஃபுல் செட்டும் ஒரு காம்போவாக உங்களுக்கு கிடைக்கும். செட்டு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஐஸ்வர்ய லக்ஷ்மி சங்குன்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா டீட்டெயில் கொடுக்குறோம். இந்த காணொலியை பார்த்துட்ருக்க ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் லக்ஷ்மி கடாட்சமும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். ஓம் ஐஸ்வர்ய ஈஸ்வராய நமக.